அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுகிறாருங்க இந்த தருணத்தில். எனவே உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு இனி காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அதிலும் குறிப்பாக வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான சூரியனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு அதிநட்பு கிரகமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் வலுவிழந்த அமைப்பில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரித்த சூழலில் வித்யாகாரகரான புதனும் அஷ்டமத்தில் நீச்சம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் சஞ்சரித்தது சற்று சாதகமற்ற சூழல் என்றுதான் உறுதியாக சொல்ல முடியும். அந்த வகையில் தற்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவது ஒருபுறம் சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வேளையில் மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தியும் பெறுகிறார். பலம் பெறக்கூடிய புதனின் அமைப்பால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தைரியஸ்தானம் வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்தில் பதிக்கிறார். எனவே முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை மங்களக்காரகன் நீச்சம் பெறக்கூடிய தருவாயில் இருக்கும்போது அதற்கு முன்னால் ராசிக்கு சகாயமானவரான புதன் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தி பெற்றிருப்பதால் பல பணிகளில் தெளிவாக சிறப்பான முடிவெடுப்பதோடு பல பணிகளை நுணுக்கமாகவும் சிறந்த முறையில் கண்டறிந்து பல தீர்வுகளை உள்ளாக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். அதனால் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு சாம்ராஜ்யத்தின் அரசர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்னவென்றால், அந்த அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை யார் தள்ளி திறக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பரிசு ஒன்று கிடைக்கும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடனே மக்கள் அனைவர் மத்தியிலும் ஆர்வம் பொங்கி வழிகிறது. அந்த போட்டியில் பங்கு பெற்று நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆர்வத்துடன் அங்கு வருகிறார்கள்.
இதை பார்த்த மன்னருக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பிறகு அது என்ன போட்டி என்று அறிவிக்கிறார். அதன் விதிமுறைகளையும் அறிவிக்கிறார். அந்த கதவை தன் கரங்களின் பலத்தால் பயன்படுத்தி திறக்க வேண்டும், வேறு உபகரணங்களோ வேறு எந்தவிதமான பயன்பாடுகளையும் பயன்படுத்தக்கூடாது என்று தெரிவிக்கிறார். அதே சமயம் இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் பரிசு கிடைக்கும் என்றும் தோல்வியடைந்தால் அவர்கள் கை வெட்டப்படும் என்பதையும் அறிவிக்கிறார். இதை கேட்டவுடன் ஆர்வத்தில் வந்த அனைத்து மக்களுமே போட்டியிலிருந்து பின் விலகுகின்றனர். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெற முன்னே வருகிறார். அப்போது அந்த மக்கள் கூட்டம் அவரை நோக்கி, நீ என்ன மூடனா, பைத்தியக்காரனா? அந்த அரண்மனை வாயில் என்பது இரும்பு கதவு, அது மட்டுமல்லாது அந்த புறம் பின்னால் நாம் திறக்க முடியாத அளவிற்கு யானைகள் பலமாக இருக்கலாம் அல்லது போர் வீரர்கள் அதை தாங்கி பிடிக்கலாம் என பல வகையில் எச்சரிக்கின்றனர். இவை அனைத்தையும் அந்த நபர் பொருட்படுத்தாது நான் இந்த போட்டியில் பங்கு பெற்றே தீருவேன் என்று அந்த அரண்மனை வாயிலை நோக்கி செல்கிறார். அங்கு அந்த அரண்மனை வாயிலுக்கு சென்றதோடு மட்டுமல்லாது தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ள முயற்சி செய்கிறார். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. அப்போது அவருக்கு மிகப்பெரிய பரிசு கிடைப்பதோடு ஒரு பகுதியை நிர்வகிக்கக்கூடிய சிற்றரசராகவும் மாறுகிறார். பிற்காலத்தில் மிக பெரிய அளவுல ராஜாவாகவும் சக்கரவர்த்தியாகவும் மாறுகிறாருங்க. அந்த நபர் யார் என்று தெரிந்தால் உங்களுடைய பதிலை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல வாய்ப்புகள் எளித முறையில் வந்து சேரும். அதில் உங்களுடைய சிறு முயற்சி இருந்தாலே எளிதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் நாம் இதாயிடுமோ அதாயிடுமோ என கற்பனையான பயத்தில் அந்த இடத்திற்கே இல்லாத அளவிற்கு மிக அதிக சிரமங்கள் வரும் என்று எண்ணி அந்த விஷயத்தை நாம் எண்ணத்திலே தோல்வி அடைய செய்கிறோம். முயற்சி கூட செய்யாமல் பல திட்டங்களை பல சிந்தனைகளை தோல்வி அடைய செய்கிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் ராசிக்கு அதிநட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதோடு மட்டுமல்லாது நீச்ச நிவர்த்தியும் பெற்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். இயற்கை சுபகிரகமாகவும் ராசிக்கு தனாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல செய்திகள் நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உங்களை தேடி வரும். சிக்கல் நிறைந்த சவால் நிறைந்த பணிகளை கூட மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி சிறப்பான முறையில் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் இந்த வேளையில் மறைவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக கனக்கச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் கலைத்துறை, அரசியல் துறை, விளையாட்டுத்துறை, கணினித்துறை என பல துறைகளில் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக செயல்படுவதோடு மிக அற்புதமான வளர்ச்சியை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு நீச்ச நிவர்த்தி பெற்று எழுதக்கூடிய புதனின் தலைவிதியாக மிக சிறப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே புதன் எழுதும் தலைவிதி உறுதியாகவே இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகள் விலகுவதோடு தடை தாமதங்கள் விலகி மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். மிக பெரிய நெருக்கடிகள் உங்களை விட்டு விலகும் என்பதை திட்டவட்டமாக ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த தருணத்தில் எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வை எதிர்கொள்கிறவர்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்மராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் பெருமானின் சாராம்சத்தை வெளிப்படுத்தக்கூடியவராக தான் புதன் பார்க்கப்படுகிறார். எனவே பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை புதனின் பெயர்ச்சி திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும் சிம்மராசிக்காரர்களுக்கு.